புரட்சி பாரதம் கட்சியின் நிறுவனர் டாக்டர் பூவை மூர்த்தியார் நினைவு தினம் தமிழகம் முழுவதும் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி முத்தையாபுரம் தோப்பு பேருந்து நிறுத்தம் அருகில் புரட்சி பாரதம் கட்சி சார்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது புகைப்படத்திற்கு மாவட்ட செயலாளர் மாரிச்செல்வம் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி அவரது தியாகங்களை நினைவு கூர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலித்து அவரை போற்றும் விதமாக வீர வணக்க கோஷம் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட செயலாளர் மாரிச்செல்வம் வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட துணைச் செயலாளர் அந்தோணிசாமி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் மணிகண்டன், அம்பேத்கர் மக்கள் விடுதலை முன்னணி மாவட்ட செயலாளர் கணேசன், மாவட்ட பொறியாளர் துறை செயலாளர் மகேந்திரன், தாயக மக்கள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் எஸ் ஆர் அகமது, தமிழக முன்னேற்றக் கழக மாநில பொதுச் செயலாளர் ராஜா ஆகியோர் நினைவேந்தல் உரை நிகழ்த்தினர். இந்த நிகழ்ச்சியில் புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சிறுலட்சுமி, புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட மகளிர் அணி இணைச் செயலாளர் தீபசித்ரா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இருபத்தி நாலாம் ஆண்டு நினைவு நாளில் வீர வணக்கம், வீர வணக்கம். வணங்குகின்றோம், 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 வணங்குகின்றோம். அம்பேத்கரின் மறு உருவமாக, அம்பேத்கரின் மறுமுகமாக திகழ்ந்த எங்கள் பூவை மூர்த்தியாருக்கு வீர வணக்கம். எங்கள் பூவை மூர்த்தியாரை வணங்குகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் பூவையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி பாரதம் கட்சியின் புரட்சி பாரதம் கட்சியின் தூத்துக்குடி மாநகர் மாவட்டம் சார்பிலே வீர வணக்கம், வீர வணக்கம். தோழமை அமைப்புகளின் தோழமை அமைப்புகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரின் மறுமுகம் பூவையாருக்கு, மறுமுகம் பூவையாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.